ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து aari work class, online class எடுங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டங்காட்டி தான் உங்களுக்கோசரம் வந்து 500 ருபீஸ் போட்டிருக்கிறோம் நம்ம வித் சர்டிஃபிகேட்டோட. ஓகேங்களா? நிறைய சகோதரிகள் வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி நாங்கள் சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியுது, ஒரு சில பேர்த்துக்கு இதில் மட்டும் கீழே வந்து கமெண்ட்ல இன்ட்ரெஸ்டட்னு போடுறீங்க. உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு இன்ஸ்டாகிராமுக்கு போய் மெசேஜ் பண்ண தெரியலனா நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். தயவுசெய்து வாட்ஸ்அப் மட்டும்தான் பண்ணணும், கால் பண்ணாதீங்க, என்னால் எடுக்க முடியாது, நான் கால் அட்டன் பண்ண மாட்டேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோட நம்பரு நீங்கள் கீழே வரும், சரிங்களா? அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி தயவுசெய்து புரிஞ்சுக்கணுமா, எங்கிட்ட கிளாஸ் சேர விரும்புகிறவங்க மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் டீட்டெயில்ஸு என்ன கேட்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த கேள்விகளை கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். அதே மாதிரி முதல்ல புக் பண்ணிக்கிறவங்க 100 ருபீஸ் மட்டும் செலுத்தி புக் பண்ணிக்கிங்க. புக் பண்ணிவிட்டு அப்போ தான் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிற போது அவங்களெல்லாம் நாங்கள் உள்ளே கூப்பிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிப்போம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு கிளாஸை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் வரும். நான் அடிக்கொருக்க அந்த குரூப்பில் வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன், அதையும் பார்த்துக்கலாம். நேரடி என் கூட பேசுகிற மாதிரி அதில் இருக்கும். நீங்கள் என்னன்னாலும் அந்த வாட்ஸ்அப்லேயே பேசிக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க சும்மா சாதாரணமாக வீட்டில் உட்காந்துட்டு நிறைய விஷயங்களை வாட்ஸ்அப்லேயும் நிறைய சகோதரிகள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் அதுலேயே நிறைய பேசுகிறீங்க. அது அத்தனையுமே என்னால் பதில் சொல்லிட்டு அது பண்ணிட்டு இருக்க முடியாதுமா. டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்களுமே வேஸ்ட் பண்ணிக்காதீங்க, சரிங்களா? சேர விரும்புகிறவங்க அதில் வந்தால் போதும், நீங்கள் கேள்வி கேட்டால் போதும். அப்போ தான் நாங்கள் டீட்டெயில் அந்த வாட்ஸ்அப்பில் என்னென்ன நாங்கள் பாடம் எடுப்போம், என்னென்ன டீட்டெயில் உங்களுக்கு அனுப்ப முடியும், ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் நாங்கள் சூலூர் பக்கத்தில் தான் இருக்கிறோம், எங்களுக்கு நேரில் எடுங்க, ஆன்லைனில் எடுங்க, ஆன்லைனில் வேண்டாம் நேரில் வந்தால் எடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்னால் நேரில் எடுக்க முடியாதுமா, ஏன்னா எனக்கு வேறு வேலைகளும் இருக்குது. அந்த வேலைகளுக்கு நடுவில் நாங்கள் வந்து நேரில் எங்களால் எடுக்க முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆன்லைனில் தான் நேரில் எடுக்கிறதுக்கான வேலைகளுக்குள்ளே நாங்கள் இறங்கியிருக்கிறோம். அது நிறையா பேர் வந்தால் மட்டும்தான் எங்களால் எடுக்க முடியும். ஒருத்தருக்கு ரெண்டு பேர். இப்போ தான் நான் ஒரு கிளாஸ் முடிஞ்சுது, aari work class. அது ஒரு 3 பிள்ளைங்க 4 பிள்ளைங்க தான் வந்தாங்க. அவங்கள வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு சொன்னங்காட்டி தான் நான் வீடியோ எடுத்து போடல, சரிங்களா? நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் பண்ணுற போது கண்டிப்பாக அது ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்ஸ், ஃபுல் வீடியோ வராது, சின்னதாக நான் எடுக்கிற வீடியோ உங்களுக்கு லைட்டாக வரும், சரிங்களா? அதையும் பாருங்கள். நிச்சயமாக யூடியூப்பில் விட நேரில் பார்த்தீங்கன்னா எங்கூட நீங்கள் நேரடியாக பேசுகிற மாதிரியே இருக்கும். நிறைய டீட்டெயில்ஸ் வரும், நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் நுணுக்கங்கள் இல்லை, அதில் தான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும். புரிஞ்சுக்குங்க. கம்மி வீடியோ டைமிங்கில் தான் யூடியூப்பில் வீடியோ வருது, சரிங்களா? உங்களுக்கு நிறைந்த, அதாவது நான் ஃப்ரீ கிளாஸே எடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஃப்ரீயாக வருதுன்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. அதே சமயத்தில் அந்த ஃப்ரீங்கிற கிளாஸ்க்கு இப்போ நான் வந்து இப்போ ஃப்ரீ கிளாஸ் தான் வந்து நான் எல்லா பக்கமும் போய் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு சம்பளம், எனக்கு ஃப்ரீ கிடையாது. நான் எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க. நான் வந்து ஃப்ரீயாக அந்த பெண்களுக்கு எடுத்தேன். ஏன்னா அது ஒரு பெரிய கம்பெனி வந்து ஒரு பொது சேவையை எடுத்து என்னை வேலைக்கு வச்சு எனக்கு சம்பளத்தை கொடுத்து அவங்க வேலைக்கு எடுக்க வச்சாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்குதுங்கிறக்கோசரம் லீவ் போடுறது, டைம் மிஸ் ஆகி வர்றது, ரொம்ப அசால்ட்டு, துணிகளெல்லாம் வாங்காமல் வர்றது, நிறைய விஷயங்களை நான் பார்த்தேம்மா. ஃப்ரீனா அது வேற மாதிரி இருக்கும். 1க்கு 10 வாங்கிட்டு தூக்கி வீசுவாங்க, தூரம் போடுவாங்க, அசால்ட்டு. சரிங்களா? அந்த பணத்துக்கு தான் மதிப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரூபாயா இருந்தால் நம்ம பணம் கொடுத்து அது கற்றுருக்கோம்னா அதை பத்திரமா வைப்போம். ஓகேங்களா? அதுக்காக தான். சரிங்களா? இந்த 500 ரூபாய்ங்கிறது நீங்கள் வெளியில் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் 8000, 10,000, 30,000, 40,000 கட்டி இந்த ஆரி ஒர்க் கற்றுக்குறாங்க. அதில் நிச்சயமாக வேல்யூ இருக்குது, இதுலேயும் வேல்யூ இருக்குது அந்த 500 ரூபாயில். சரிங்களா? நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு எப்போ மாதிரி உங்களோட ஆதரவு கொடுங்க. உங்களுக்கும் நான் நிறைய விஷயங்களை செய்யணும்னு காத்துட்ருக்கிறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாமா 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் 2 மணி நேரம் கிளாஸுமா. சனி ஞாயிறு லீவு. டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன், டைமிங் மட்டும். 2 மணி நேரம் கிளாஸு, சனி ஞாயிறு லீவு. அதே மாதிரி காலையில் ஷார்ப்பாக கிளாஸ்க்குள்ளே வந்துடணும். ஒரு சில லேடிஸ் வந்து வேலைக்கு போகிற லேடிஸ் இதில் நிறைய பேர் சேர்ந்துருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த குரூப்பில் இருக்கிற வீடியோ போயிட்டு இருக்கு. அந்த வீடியோ அவங்களுக்கு டெய்லி அப்லோட் ஆயிரும். அவங்க போட்ட ஹோம்ஒர்க்கை எங்கிட்ட காட்டலாம். சரிங்களா? உங்களுக்கு நேரடியாக நிறைய டீட்டெயில்ஸ் வரும். ஒரு மாதம் கிளாஸ்மா 21 நாள் தான் கிளாஸ் வரும். இந்த 21 நாள் பேசிக் மட்டும்தான் வரும் உங்களுக்கு. பேசிக் முடிஞ்சு நான் பேசிக்கில் நான் எந்த அளவுக்கு சின்சியராக உங்களுக்கு சூப்பராக சொல்லி கொடுத்தேன், ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தேன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் மந்த்து பேமெண்ட் கட்டிட்டு நெக்ஸ்ட் மந்த் சார் இல்லை எனக்கு போதும், எனக்கு இது புரியல, வேண்டாம் அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 500 ரூபாயோட போதும். ஓகேங்களா?